என் பேர் ஜே நாகராஜன்.
ஜே நாகராஜன்.
ஜே நாகராஜன்.
ஜேனா
இது அப்பா பேர் ஜெகநாதன்.
ஜெகநாதன்.
ஆ,
ஜெகநாதன்
நாகராஜன்.
நாகராஜன்.
ம்.
நாகராஜன்னா தெரியுமா உங்களுக்கு என்னன்னா?
அது அது அம்மா வச்சுட்டாங்க.
இல்லை சொல்லுங்கள்.
அப்பா நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப தெரியாம.
இல்லை அது பரவாயில்ல இருக்கட்டும். இல்லை நாகராஜன்னா என்னன்னு அர்த்தம் தெரியுங்களா ஏதாவது?
ஆமாம். ஆ,
இல்லை அதுக்கு பொருள் தெரியுமா என்னன்னு கேட்குறேன்.
அதான் தெரியல.
தெரியலையா?
ஆ,
நாகம் தெரியும்.
ஆமாம்.
நாகம்னா பாம்பு.
பாம்பு இது. ஆ, ஆமாம்
பாம்புக்கே ராஜன், அது நாகராஜன் சரிங்களா?
ஆமாம்
அதை எதை சொல்லுவாங்க? நல்ல பாம்பு சொல்லுவாங்க.
ஆமாம்.
உண்மையிலேயே நல்ல பாம்பு நல்ல பாம்பா அது கெட்ட பாம்பா?
நல்ல பாம்பு தான் அது. அதை தொட்டால் தான் நம்மள அதை தொடுமே ஒழிஞ்சு, அது அது பக்கத்தில் கிடந்தா கூட அது கிட்ட போய் நின்னோம்னா ஒன்றுமே பண்ணாது நம்ம.
ஒன்றுமே பண்ணாது.
அதை டச்சு பண்ணுனா தான் நம்மள டச்சு பண்ணும்.
சரி, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
விவசாயம்தான்.
விவசாயம் தானே. உங்களுக்கு சொந்த நிலம் இருக்கா?
ஆ, இருக்குங்க.
சரி, இருக்குது. எவ்வளோ ஏக்கர் இருக்குது?
ஒரு 3 ஏக்கர் நிலம் இருக்கு.
3 ஏக்கர் நிலம் இருக்குது. என்ன பயிர் போட்டிருக்கீங்க? நெல் தான்.
நெல் சாகுபடி தான். நெல் சாகுபடி ரெண்டு பக்கமும் நெல் சாகுபடி, பயிர் அதோட சரி.
ஆ, என்ன நெல்?
திருப்பதி 3ன்னு.
திருப்பதி 3ஆ?
திருப்பதி 3.
அது ஒரு மூட்டைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
அது ஒரு 1400 ரூபா வரலையும் கிடக்கும்.
1400 ரூபா கிடைக்குமா? எவ்வளோ மாதம் பயிர் இது?
அது 3 மாதம், 3.5 மாதம்.
3.5 மாதம்.
ம்.
நல்லா அது பழுத்து அது அடிக்கிறது.
ஆமாம்.
இதெல்லாம் டிராக்டர் வச்சு செஞ்சதா?
ஆ, டிராக்டரு வச்சு எல்லா வேலையும் செய்வோம்.
இல்லை. ஆ ஆ
விவசாயமெல்லாம் அண்டை வெட்டுறது ஆள் வச்சு வெட்டுவோம்.
ஆ
நாற்று ஆள் விடுவாங்க, மிஷின் நாற்று மிஷின் வச்சு நட்டுருவோம்.
சரி. ம். ஆஹா.
ம்
சரி சரி. இது உங்களுக்கு லாபகரமாக இருக்கா?
ம், பரவாயில்ல.
ஏன்னா பல பேர் வந்து விவசாயத்தில் லாபமே இல்லை.
இந்த போகம்லாம் அப்படி தான் சார் இருக்கும்.
ஆ ஆ
குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் இப்போ இதெல்லாம் வந்து 3க்குள்ள ஒரு பாகம் தான் இதெல்லாம் கிடைக்கும்.
ம் ம்.
சரியாக சொல்ல முடியாது.
சரி சரி.
ம்
ஏன்னா நானும் கிராமத்தில் சேர்ந்தவன் தான்.
ம்
நான் சென்னையில் இருந்தால் கூட கிராமத்தில் தான் இருந்தேன். அண்ணனும் விவசாயம் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் எப்போ பார்த்தாலும் அவர் வந்து பெருசாக ஒன்றும் கூலியெல்லாம் அதிகமாயிட்டுது, ஆ பெருசாக ஒன்றும் லாபம் இல்லை.
கிடைக்கும், ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆ ஆ.
ஏன்னா வேலைக்கு சொந்தமாக வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு பெரிய கஷ்டம் கிடையாது.
ஆமாம். ம்
ஆனால் ஆள் வச்சு செய்யும்போது அவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இப்போ வேலைக்கு ஆளுக்கு சம்பளம் தருவீங்க, மேற்கொண்டு என்ன தருவீங்க?
ம் ம். மேற்கொண்டு இப்போ சம்பளம்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வேலைக்கு இருந்தான்னா காலையில் இட்லி டீ.
ம். ஆ, இட்லி டீ 1.
ஆ, மத்தியானம் சாப்பாடு டீ.
ஓ, சாப்பாடு டீயா?
1 மணி 1:30 மணிக்கெல்லாம் அது கடையில் போய் வாங்கிட்டு வருவோம்.
ஆ, சாப்பாடு எங்கேருந்து வரும்? அப்படியா?
ஆமாம்.
எங்கேருந்து? சித்தக்காட்டிலேருந்தா?
ஆ, சித்தாக்காட்டிலேருந்து எங்கேயோ கடத்தெரு கிட்ட இருக்கோ அங்கே போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம் ஆளுகளுக்கு.
என்ன மாதிரி சாப்பாடு?
சாப்பாடெலாம் வந்து 70 ரூபா, 70 ரூபா, 50 ரூபா இப்படி இருக்குங்கள, அதில் வாங்கிட்டு வருவோம்.
70 ரூபா சாப்பாடா? ஆ. ம்.
அது இல்லாத டீயை பார்சல் டீயே 25 ரூபா.
ஆ. பார்சல் டீயே எத்தனை பேர் குடிக்கலாம்?
அது ஒரு டீ வாங்கினோம்னா 2 பேர் குடிக்கலாம்.
2 பேர் குடிக்கலாமா?
ஆமாம்
நான் எல்லா இடத்துலையும் அப்படி தான் சொல்கிறாங்க.
ஆமாம், 2 பேர் குடிக்கலாம்.
ஆ ஆ.
கொஞ்சமாக சாப்பிட்றவங்க 3 பேர் கூட சாப்பிட்லாம், 4 பேர் கூட சாப்பிட்லாம்.
ஸோ இப்போ நீங்கள் சொல்ல வர்றது வந்து விவசாயத்தினால நன்மை இருக்குது, லாபம் இருக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இருக்குங்க. அந்த விவசாயத்தில் நன்மை இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க சார்.
ஆ.
இப்போ அதை இருக்குங்கன்னா இதில் 3த்துல ஒரு பாகம்னா நம்ம காவாசி சொல்ல பண்ணுவோம்.
நன்மை இருக்கு. ம். ஆமா.
அது அது கிடைக்கும் நமக்கு.
கிடைக்கும்.
இப்போ குருவன்னு வச்சிங்க, இதுக்கு ஒரு மூட்டை இப்போ போடுறோம்னா அதுக்கு வந்து ஒரு 1.5 மூட்டை 2 மூட்டை போடுவோம்.
ம்.
அது அந்த அளவுக்கு நல்லா நெல் பருவெல்லாம் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ சரி. பயிறு? பயிர் எப்படி?
பயிரெலாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ம்.
அதுக்கு நல்ல லாபம் கிடைக்குமா?
நல்லா அதுதாங்க குருவை தாங்க.
உளுந்து
ஒரு இப்போ இதில் 10 மூட்டை குறைச்சலாக கட்டுதுன்னா அதில் 10 மூட்டை கூட காணும்.
கூட கிடைக்கும்.
அப்படி உள்ளது.
உளுந்து?
உளுந்து பயிரெலாம் வந்து பிடிச்சி விளைஞ்சதுன்னா அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஆ.
இப்போ இந்த ஒரு ஏக்கர் இருக்குன்னா 4 மூட்டை கூட ஆகும்.
ம். அப்படியா? நல்லா விளைச்சல பொறுத்து இருக்கு.
ஆமாம், 150 குழி வந்து 3 மூட்டை கூட ஆகும்.
அந்த புகையான், பூச்சின்னு சொல்றாங்களே!
அதெல்லாம் வந்து பயிருக்கு உடனே நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு 3 செடி 3 இலை விட்டு வந்த பிறகு பயிர் மருந்து அடிச்சிடுவோம்.
என்ன மருந்து அடிப்பீங்க?
இந்த கோரசானன்னு ஒரு மருந்து இருக்குது, அதை வாங்கி அடிப்போம்.
ஆ கோரசான்.
ஆமாம், அதை வாங்கி அடிப்போம்.
ஆமா. ஆ.
அப்புறம் பிஞ்சு கொட்டாத இருக்கிறதுக்கு ஒரு மருந்து.
ஆஹா.
அப்புறம் பிஞ்சு வைக்கல சப்பை வைக்கல அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மருந்து.
ஆ. ஆ.
எல்லாத்துக்கும் மருந்தாலே அதை யூரியாலாம் இதுக்கு போட மாட்டோம், பயிருக்கு போட மாட்டோம்.
சரி, யூரியா போடுவீங்களா? போட மாட்டீங்க. பயிருக்கு போட மாட்டீங்க.
வெறும் தண்ணி தான். ரொம்ப காய்ச்சலாக இருந்தால் ஒரு தண்ணி விடுவோம்.
வேற இந்த இதெல்லாம் போட மாட்டீங்களா?
ஆ
இந்த என்ன சல்பேட்டு அது இதுன்னு.
ஆஹா, அது இந்த பயிருக்கு உண்டு.
எது? ஆஹா.
நெல் பயிர் இருக்குங்களே, அதுக்கு எல்லாமே போடுவோம்.
ஆ. போடுவீங்க.
ஆமாம்.
சரி, சரி. சரி, நன்றி, நன்றி. உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி.
சரி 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 சரி.
வாழ்க வளமுடன். நல்லா இருப்பீங்க நீங்க. ரைட்.